ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். GP Muthu இவர் வந்து பிக் பாஸ் சீசன் 6க்கு வந்திருக்காரு. இவருடைய வரவேற்பை தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை நம்ம பார்த்துடலாம். இந்த விடயத்தை சிறுவர்கள் யாரும் பார்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன். யாருக்கெல்லாம் ஜிபி முத்துவுடைய காமெடி ரொம்ப பிடிக்கும்? தலைவர் வந்தது யாருக்கெல்லாம் பிடிக்கிறது? ஜாமான் முன்னேற்ற கழகத்தில் சார்பாக வாழ்த்துக்கள் தலைவரே. For the first time I'm going to watch Bigg Boss 6 only for தலைவர் GP Muthu. தலைவரே, நீங்கள் ஜெயிச்சா நாங்களே ஜெயிச்ச மாதிரி இருக்கும் தலைவரே, வாழ்த்துக்கள். இவரை தலைவர்னு கூப்பிடுற அளவுக்கு இவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு பார்த்துடலாமா? மீண்டும் சொல்கிறோம், இந்த விழியம் சிறுவர்களுக்கானதல்ல. இவர் பேசினதெல்லாம் அப்படியே காமிச்சாதான் பல பேருக்கும் இவரை பற்றின உண்மைகள் தெரிய வரும். அதனால பீப் சவுண்ட் இல்லாமல் இவர் பேசினதை அப்படியே போடுவோம். சிறுவர்கள் யாரும் இந்த விழயத்தை பார்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். சரி வாங்க, இவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம்.
நார பயல, செத்த பயல.
பெருசா இருக்கு.
எந்த
பெருசா.
பெருசா இருக்கா? தொங்குதா? இவ்வளவு இவ்வளவு தொங்குதா? பாக்கியா வந்து
அதுக்கு யார் காரணம்? எனக்கு என்னவோ நீங்க தான் காரணம்னு நினைக்கிறேன்.
மணி மூஞ்ச வச்சு விட்டுருக்கான். மணி மூஞ்ச வச்சு அது மேலையும் கீழையும் மணியும் ஆனந்தையும் சட்டியோடு நிற்க வச்சிருக்கான். தலைவர் ஆபரேஷன் எப்படி தலைவர் ஆபரேஷன் பண்ணி வந்திருக்காரு. மீசை நீ இன்னும் 10 நிமிஷம் உளுந்துருமா? நான்
சொல்லுங்க.
ஆயில் என்ன வாடகை ஆயில ஏனே இப்படி அனுப்புறிய? இது என்னல அனுப்புறிய? எவ்வளவு பெருசா அனுப்பி விட்டுருக்கிய பாரு.
என்னதுண்ணே?
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
பார்த்துக்கிட்டீங்களா? இவ்வளவு கீழ்த்தனமாக வக்கரமாக பேசுகிற இவரையா நம்ம தலைவர்னு சொல்கிறோம்? ஏற்கனவே பிராங்க்ன்ற பேரில் மக்களை துன்புறுத்தி வீடியோ போடுறாங்க, அதையும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அங்கேயாண்ணே? சரி, சட்டை பிங்க் சட்டை நல்லா இருக்கண்ணா. எங்கே வாங்குனீங்க? சட்டை நல்லா இருக்க. லைட்டாக ஊற்றிடவா? இதை வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்குண்ணே. லைட்டாக ஊற்றிக்கிறேன். இந்த ஊர் தானே.
இப்போ இந்த மாதிரியான வக்கரமான கீழ்த்தனமான பேச்சுக்களையும் நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதில் என்ன ஒரு கொடுமைனா, குடும்பம் முழுக்க உட்காந்து இவரை பிக் பாஸில் பார்க்க போகிறாங்க. இந்த ப்ரோமோவில் இங்கே பாருங்களேன், இவரோட பசங்களே இவரோட வீடியோவை போட்டு பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, ஜிபி முத்துவை சிறுவர்கள் அனைவரும் ரசித்து பார்க்க போகிறாங்க அப்படின்றத இன்டைரக்டாக மக்கள் மனசில் திணிக்கிறாங்க. இவரை எல்லாரும் யதார்த்தவாதி, ரொம்ப இன்னசென்ட் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இவர் போடுற வீடியோஸ்லாம் நல்லா உத்து பார்த்தீங்கனாலே தெரியும், முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டடாக தான் இருக்கும். இந்த வீடியோக்கு பின்னாடி பாருங்கள், மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக வேணும்னே நிறைய விடயங்களை செய்வாங்க. சிரிக்க வைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ஒரு வக்கரமான ஒரு எண்ணத்தை மக்கள் மனசில் திணிக்கிறது தான் தப்பு.
நிறைய பேர் வேலை வெட்டி இல்லாமல் இவருக்கு லெட்டர் எழுதுவாங்களாம். இவர் அந்த லெட்டர்ஸ் எல்லாம் படிக்கிற வரையும் காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் இவர் லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து படிப்பாராம். இன்னுமா இது ஸ்கிரிப்டட்னு மக்களுக்கு புரியல. ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க இவர் கடினமாக உழைத்ததுனால வெற்றி கிடச்சிருக்கு, இவர் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நீ கோமாளியாக இரு, வக்கர எண்ணம் கொண்டு இரு, கீழ்த்தனமாக நடந்துக்கோ, உன்னை ஃபேமஸ் ஆக்கிடுறோம் அப்படின்னு இந்த இலுமினாட்டிகள் மறைமுகமாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்வீங்க, இவருடைய தம்பி பிள்ளைங்கள்லாம் இவர் தான் பார்த்துக்கிறாரு, இவருக்கு வர காசில் பல பேருக்கு உதவிலாம் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்லுவீங்க. இதே மாதிரி தான் இந்த சன்னி லியான் அவர்களுக்கும் சொல்லியிருப்பாங்க. குழந்தைங்களை தத்தெடுத்து வளர்க்குறாங்க, பல பேருக்கு உதவி செய்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, நீ என்ன கீழ்த்தனமான தொழில் வேணால் செஞ்சுக்கோ, நீ உதவி செஞ்சிட்டனா நீ நல்லவனாயிருவ அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் 6 6 நாளே முருகனை அசிங்கப்படுத்துறதுக்காகவே ஜிபி முத்துன்ற பேர் உடையவரை இந்த சீசனில் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி இவரை முருகன்னு சொல்லலான்னு நீங்கள் கேட்கலாம். ரியல் தமிழ் ஹீரோவான முருகனை கொச்சைப்படுத்தும் விதமாக தமிழ் படங்களில் வரும் காமெடி ஆக்டர்ஸுக்கெல்லாம் முருகனின் பெயர்களை வச்சவர்களாகவே இருப்பாங்க. நம்ம முருகனை கோமாளியாக காட்டுறாங்களாமா. அதே போல தான் இங்கே ஜிபி முத்துவையும் ஒரு கோமாளியாக காட்டுவாங்க. ஆசிவக சித்தரான முருகன் மக்களை ஒழுக்கமாக இருக்க கற்றுக் கொடுத்தாரு. ஒருவனுக்கு ஒருத்தி, காமத்துக்கான கல்வி அப்படிலாம் பண்ண நம்ம முருகரை இப்போ காமத்தை வச்சே அசிங்கப்படுத்துகிறாங்க. இது இந்த பிண்டாரிகளுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். முருகனை முட்டாளாக காமிக்கிறதுல அவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. இப்போ சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளோட இந்த பிக் பாஸ் பார்க்க போறீங்களா? இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு நம் வரலாற்றையும் உண்மையான தலைவர்கள் யாருன்றதை கற்றுக் கொடுக்க போறீங்களா? நீங்கள் தான் முடிவெடுக்கணும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.